அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேலத்தை சேர்ந்த கிருத்திகா சிஸ்டருக்கு பிறந்தநாள் சொல்லி அவர் நண்பர் ஸ்பான்சர் கொடுத்துருந்தாருங்க. இன்றைக்கி காலையிலேயே கிருத்திகா சிஸ்டர் சார்பாக இந்த பைரவக்குடியில் இருக்கிற குழந்தைகள் எல்லாருக்கும் ஸ்பான்சர் சாப்பாடு கொடுத்தாச்சுங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கிருத்திகா சிஸ்டர். என்றும் நிறை மனிதர்களாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த பைரவர் சார்பாக நான் சொல்லிக்கிறேன். நிறைய நல்லுள்ளங்கள் வந்து இந்த குழந்தைகளுக்கு ஸ்பான்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு உள்ளுணர்வு, அது ஒரு ஜீவன் தானே அப்படின்னு நிறைய பேர் இவங்களுக்காக கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வரப்போகிற ஜென்ரேஷனில் கண்டிப்பாக இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு கிடைக்கும், சாப்பாடு பஞ்சமே இருக்காதுங்கிற நிலமை கண்டிப்பாக உருவாகும், உருவாகிட்டு வருதுங்க. அதுக்கு எல்லாமே வந்து ஒத்துழைச்சி வர்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் அந்த குழந்தைகளும் நம்ம கூட கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் அப்படின்னு எல்லாரும் நினச்சா, எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து வளர்த்தனால இந்த குழந்தைங்க தெருவில் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படாது. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள் எல்லாரும் இந்த குழந்தைகளை வளர்க்குறதுக்கு. நன்றி, வணக்கம்.